ஸ்ரீ சாய் சத்சரிதம் அத்தியாயம் பதிமூன்று மேலும் பல சாயில் நிலைகள் வியாதிகள் குணமாக்கப்படுதல் பீமாஜி பட்டில் பாலாசிம்மி சாஹிப் பூட்டி ஆலந்த் சுவாமி காகா மகாஜனி ஹர்தாவைச் சேர்ந்த தத்தோபத் பாபாவின் மொழிகள் எப்பொழுதும் சுருக்கமானவை மிருதுவானவை ஆழமானவை பொருள் சரிந்தவை திறமையானவை நன்றாக சமநிலைப்படுத்தப்பட்டவை அவர் எப்பொழுதும் திருப்தி அடைந்தவராய் இருந்தார் எதற்கும் கவலைப்படவில்லை அவர் சொன்னார் நான் ஒரு பக்கிரியான போதும் எனக்கு வீடோ மனைவியோ இல்லாதிருப்பினும் எல்லா கவலைகளையும் விட்டொழித்து நான் ஒரே இடத்தில் வசித்தாலும் தடுக்க முடியாத மாயை என்னை அடிக்கடி துரத்துகிறாள் என்னை மறந்தாலும் அவளை மறக்க முடியவில்லை அவள் என்னை எப்பொழுதும் சூழ்ந்து கொள்கிறாள் பரமாத்மா ஸ்ரீ ஹரியினுடைய இந்த மாயை பிரம்மா மற்றவர்களையும் துரத்துகிறது பின் என்னை போன்ற ஏழை பக்ரியை பற்றி பேச என்ன இருக்கிறது பரமாத்மாவிடம் சரண் புகுவோர் அவரது அருளால் அவளது பந்தங்களில் நின்றும் விடுவிக்கப்படுவர் மாயையின் சக்தியை பற்றியும் மொழிகளால் பாபா பேசினார் கிருஷ்ண பரமாத்மா ஞானிகள் தமது உயிருள்ள ரூபங்கள் என்று பாகவதத்தில் உத்தவருக்கு உபதேசித்திருக்கிறார் பாபா தமது அடியவர்களின் நலனுக்காக யாது கூறியிருக்கிறார் என்பதை கவனியுங்கள் யார் அதிர்ஷ்டசாலியோ எவருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்கள் எனது வழிபாட்டை எழுதுகிறார்கள் சாயி சாயி என்று எப்பொழுதும் கூறிக்கொண்டே இருப்பீர்களானால் நான் உங்களை ஏழ்கடலுக்கு அப்பால் எடுத்துச் செல்வேன் இந்த மொழிகளை நம்புங்கள் நீங்கள் நிச்சயம் நன்மை அடைவீர்கள் வழிபாட்டின் கூறுகள் எட்டோ பதினாறோ எனக்கு தேவையில்லை எங்கு முழுமையான பக்தி இருக்கிறதோ அங்கு நான் அமர்கிறேன் தம்மைத்தாமே முழுவதுமாக சரணடைவோர்களின் தோழரான சாயி அவர்களின் நன்மைக்காக என்ன செய்தார் என்பதை தற்பொழுது கேட்போம் பீமாஜி பட்டேல் புனே ஜில்லா ஜுன்னூர் தாலுகா நாராயண்காவனைச் சேர்ந்த பீமாஜி பட்டேல் என்பவர் பல வியாதிகளாலும் நெடுநாள் நெஞ்சு வழியாலும் தும்பப்பட்டார் முடிவில் அது ஷயரோகமாக மாறியது அவர் எல்லாவித சிகிச்சைகளையும் முயன்று ஒரு பிரயோஜனமுமில்லை எல்லா நம்பிக்கையையும் இழந்து முடிவாக கடவுளை நோக்கி அவர் வேண்டிக்கொண்டார் கொண்டார் ஓர் நாராயணமூர்த்தியே இப்போது என்னை குணப்படுத்தும் சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கையில் நாம் கடவுளை நினைப்பதில்லை மேலும் கேடும் துரதிர்ஷ்டமும் நம்மை தாக்கும்போது நாம் அவரை நினைக்கிறோம் எனவே பீமாஜி இப்பொழுது கடவுளை நோக்கி திரும்பினார் இந்த விஷயத்தில் பாபாவின் பெரும் அடியவரான நானா சாஹிப் சாந்தோர்கரை கலந்தாலோசிக்க அவருக்கு தோன்றியது தனது துன்பம் அனைத்தையும் கூறி அவருக்கு ஒரு கடிதம் எழுதி அவருடைய கருத்தை தெரிவிக்க கேட்டிருந்தார் நானா தமது பதிலில் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது அதாவது பாபாவின் பாதங்களில் நின்று உதவி பெறுவது ஷீரடிக்கு அவர் அழைத்து வரப்பட்டு பாபாவின் முன்னர் அமர்த்தப்பட்டார் நானா சாஹிப்பும் ஷாமாவும் அங்கு இருந்தனர் முன்னைய தீய கர்மங்களாலேயே இந்த வியாதி என்று பாபா சுட்டி காண்பித்து முதலில் இதில் தலையிட தீர்மானம் இல்லாதவராக இருந்தார் நோயாளியோ தாம் அனாதரவானவர் என்றும் அவரையே சரணாகதி அடைந்திருப்பதாகவும் அவர் தாம் கடைசி கதி என்றும் கருணை காட்டும்படியும் கூறி அலறத் தொடங்கினார் அப்போது பாபாவின் உள்ளம் உருகியது அவர் கூறியது பொறு உன்னுடைய கவலைகளை தூர எறி உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன ஒருவன் எவ்வளவுதான் நசுகப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் இந்த மசூதியில் கால் வைத்த உடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கிறான் இங்கே உள்ள பக்கிரி மிகவும் அன்பானவர் அவர் இந்த வியாதியை குணப்படுத்துவார் எல்லோரையும் அன்புடனும் ஆசையுடனும் பாதுகாப்பார் ஐந்து நிமிடத்திற்கு ஒருமுறை நோயாளி ரத்தவாந்தி எடுத்துக்கொண்டிருந்தார் ஆனால் பாபாவின் சன்னிதானத்தில் எந்தவித வாந்தியும் இல்லை நம்பிக்கையும் கருணையும் கொண்ட முடிகளை பாபா உதிர்த்து அந்த தருணத்திலிருந்தே வியாதி குணமடையும் நிலைக்கு திரும்பியது அசௌகரியமும் சுகாதார குறைவும் உள்ள பீம்பாயின் வீட்டில் தங்கும்படி பாபாவால் கேட்கப்பட்டார் ஆனால் பாபாவின் உத்தரவுக்கு கீழ்ப்படிய வேண்டும் அவர் அங்கு தங்கியிருக்கையில் பாபா அவரை இரண்டு கனவுகள் மூலம் குணப்படுத்தினார் முதல் கனவில் தன்னை ஒரு பையனாகவும் மராட்டி செய்யுள் ஒப்புவிக்காததற்காக உபாத்தியாயரின் கடுமையான பிறம்படியை வாங்கி கஷ்டப்படுவதை போன்றும் கண்டார் இரண்டாவது கனவில் ஒரு கல்லை யாரோ ஒருவர் தனது நெஞ்சின் மீது மேலும் கீழும் உருட்டி கடுமையான வலியையும் வேதனையையும் உண்டாக்குவதையும் கண்டார் கனவில் அவர் பட்ட இந்த கஷ்டத்துடன் அவரின் சிகிச்சை முடிவடைந்து அவர் வீடு திரும்பினார் பின்னர் அடிக்கடி ஷீரடி வந்து பாபா தனக்கு செய்ததை நன்றியுடன் நினைத்து சாஸ்தாங்கமாக நமஸ்கரித்தார் பாபாவும் நன்றியுள்ள நினைப்பு மாறாத நம்பிக்கை பக்தி இவற்றை தவிர வேறெதையும் எதிர்பார்க்கவில்லை மகாராஷ்டிர மக்கள் பதினைந்து தினங்களுக்கு ஒருமுறை தங்களது இல்லங்களில் சத்யநாராயண பூஜையை எப்போதும் செய்கிறார்கள் ஆனால் தனது கிராமத்திற்கு திரும்பிய போது பட்டியல் புதிய சத்தியசாயி வரத பூஜையை சத்யநாராயண பூஜைக்கு பதிலாக தனது இல்லத்தில் ஆரம்பித்தார் பாலாகன்பர் சிம்பி மட் பாபாவின் மற்றொரு பக்தரான பாலா சிம்பி என்பவர் கொடிய விதத்தைச் சேர்ந்த மலேரியாவினால் மிகவும் கஷ்டப்பட்டார் எல்லாவித மருந்துகளையும் கஷாயங்களையும் உபயோகித்தார் பலனேதும் இல்லை ஜுரம் சிறிதளவும் குறைந்தபாடில்லை அவர் சீரடிக்கு ஓடி பாபாவின் பாதங்களில் வீழ்ந்தார் பாபா அவருக்கு இந்த விஷயத்தில் ஒரு நூதனமான செயல்முறையை அனுசரிக்கச் செய்தார் கொஞ்சம் சாதத்தை தயிருடன் கலந்து லட்சுமி கோவிலுக்கு முன்னால் உள்ள கருப்பு நாய்க்கு கொடுக்கும்படி கூறினார் பாலாவுக்கு இதை எங்கனம் நிறைவேற்றுவதென்று புதிராக இருந்தது ஆனால் அவர் வீட்டிற்கு போன உடனே தயிரையும் சாதத்தையும் கண்டார் அவை இரண்டையும் கலந்து அந்த கலவையை லட்சுமி கோவிலுக்கு அருகில் குணர்ந்தார் அப்போது ஒரு கருப்பு நாய் வாழையாட்டி கொண்டு நிற்பதை கண்டார் நாயின் முன்னர் தயிருடன் கலந்த சாதத்தை வைத்தார் நாயும் அதை உண்டது ஆச்சரியமாகவே பாலா கண்பட் சிம்பி மலேரியாவிலிருந்து விடுபட்டார் பாபு சாகி பூட்டி ஸ்ரீமான் பூட்டி ஒரு முறை வாந்தி எடுத்தல் வயிற்றுப்போக்கு முதலியவற்றால் அவதியுற்றார் அவருடைய அலமாரி மருந்து மாத்திரைகளால் நிறைந்திருந்தது ஆயினும் அவற்றால் ஒரு பயனுமில்லை வாந்தி எடுத்து வயிற்றுப்போக்கு ஆனதன் காரணமாக பாபு சாஹேப் மிகவும் தளர்ச்சி அடைந்தார் எனவே பாபாவின் தரிசனத்திற்காக மசூதிக்கு செல்லக்கூட அவரால் இயலவில்லை பாபா அப்போது அவரை கூப்பிட்டு அனுப்பி அவரை தம்முன் உட்காரச் செய்து இப்போது கவனி இனிமேல் நீ வெளியேறக்கூடாது என்று கூறி தமது ஆட்காட்டி விரலை ஆட்டி மேலும் வாந்தி எடுத்தலும் நிற்க வேண்டும் என கூறினார் இப்போது பாபாவின் சொற்களில் உள்ள சக்தியை கவனியுங்கள் இரண்டு வியாதிகளும் ஓடிவிட்டன பூட்டியும் குணமானார் மற்றொரு முறை காலராவால் அவர் தாக்கப்பட்டு கடினமான தாகத்தால் அலலுற்றார் டாக்டர் பிள்ளை எல்லாவித சிகிச்சை முறைகளை கையாண்டும் குணமளிக்க முடியவில்லை பின்னர் அவர் பாபாவிடம் சென்று தனது தாகத்தை தனித்து தன்னை குணமாக்கும் ஒரு பானத்தைப் பற்றி கலந்து ஆலோசித்தார் பாபா அவருக்கு சர்க்கரை கலந்த பாலில் வேக வைக்கப்பட்ட கலவை கூழாகிய பாதாம் பருப்பு வால்நட் பருப்பு பிஸ்தா பருப்பு இவற்றை சாப்பிடுவதை தேர்ந்தருளினார் எந்த வைத்தியராலும் இது நிலைமையை மோசப்படுத்தி முடிவுக்கு கொண்டு வந்துவிடும் என்று கருதப்படும் ஆனால் பாபாவின் கட்டளை அறவே கீழ்ப்படியும் குணத்தால் இவை உட்கொள்ளப்பட்டு அதிசயப்படும் வகையில் குணமாக்கவும் பட்டது ஆலந்தி சுவாமி பாபாவின் தரிசனத்தைப் பெற விரும்பிய ஒரு சாமியார் ஆலந்தியிலிருந்து சீரடி வந்தார் தன் காதிலுள்ள கடுமையான வழியார் அவள் அல்லலுற்றார் அது அவரை தூங்க விடாமல் தடை செய்தது இதற்காக அவர் ரண சிகிச்சை செய்யப்பட்டார் ஆனால் அது அவருக்கு எந்தவித பலனையும் அளிக்கவில்லை இந்த வழி மிகவும் கடினமானதாக இருந்தது அவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை அவர் திரும்பிச் செல்லும்போது பாபாவின் அனுமதியை பெற வந்தார் அப்போது ஷியாமா சுவாமிகளின் காது வலிக்கு ஏதாவது செய்யுமாறு பாபாவை வேண்டினார் அல்லா அச்சா கரேகா என்று கூறி தேற்றினார் பிறகு சுவாமிகள் புனேவுக்கு திரும்பினார் ஒரு வாரம் ஒரு வாரம் கழித்து ஷீரடிக்கு கடிதம் ஒன்று அனுப்பியிருந்தார் அதில் தனது வலி மறைந்துவிட்டது என்றும் வீக்கம் இருந்தது என்றும் அந்த வீக்கத்தை போக்குவதற்காக பம்பாய்க்கு ரண சிகிச்சை செய்து கொள்ள சென்று இருந்ததாகவும் ஆனால் டாக்டர் காதை சோதித்துவிட்டு ரண சிகிச்சை தேவையில்லை என கூறியதாகவும் குறிப்பிட்டிருந்தார் பாபாவின் முடிகளுக்கு அத்தகைய ஆற்றல் இருக்கிறது காகா மகாஜனி பாபாவின் மற்றொரு அடியவரான காகா மகாஜனி என்பவர் ஒருமுறை வயிற்றுப்போக்கால் அவதியுற்றார் பாபாவுக்கு தனது சேவை தடைப்படாமல் இருக்க ஒரு மூளையில் பானையில் தண்ணீரை வைத்துவிட்டு பாபா கூப்பிடும் போதெல்லாம் செல்வார் சாய்பாபா அனைத்தையும் அறிந்தவராயிருப்பதால் தனது வியாதியையும் அவர் சீக்கிரம் குணப்படுத்துவார் என்று எண்ணிய காகா அதை பற்றி எதையுமே பாபாவிடம் தெரிவிக்கவில்லை மசூதிக்கு முன்னால் கட்டப்பட்டிருக்கும் தாழ்வாரத்தின் வேலை பாபாவால் அனுமதி அளிக்கப்பட்டு விட்டது ஆனால் உண்மையில் வேலை தொடங்கியவுடன் பாபா கொந்தளி புற்று பலமாக கூச்சலெடுத் தொடங்கினார் எல்லோரும் ஓடினார்கள் காகாவும் ஓடினார் பாபா அவரை பிடித்து அங்கேயே உட்கார வைத்தார் பின்னர் நேரிட்ட குழப்பத்தில் யாரோ ஒருவர் ஒரு சிறிய நிலக்கடலை பையை விட்டு ஓடியிருந்தார் பாபா அந்த கை நிறைய அந்த கடலை பருப்புகளை எடுத்து தமது கைகளால் அவற்றை தேய்த்து தோலை ஊதி சுத்தமான கடலை பருப்புகளை காக்காவிடம் எடுத்து கொடுத்து சாப்பிட சொன்னார் திட்டுவது கடலையை சுத்தம் செய்வது காக்காவை அவற்றை சாப்பிட செய்வது என சமகாலங்களில் நடைபெற்றன பாபா தாமே சிலவற்றை சாப்பிட்டார் பையில் உள்ளவை தீர்ந்ததும் பாபா அவரை தாம் இருப்பதால் தண்ணீர் கொண்டு வர சொன்னார் பூஜா நிறைய காக்கா தண்ணீர் கொண்டிருந்தார் பின்னர் பாபா சிறிது தண்ணீர் அறிந்துவிட்டு காக்காவையும் தண்ணீர் குடிக்கும்படி கூறினார் பாபா அப்போது உனது வயிற்றுப்போக்கு நின்றுவிட்டது நீ இனிமேல் தாழ்வாரத்தின் வேலையை கவனிக்கலாம் என்று கூறினார் இதற்கிடையில் ஓடிப்போனவர்கள் எல்லாம் திரும்பி வந்தனர் தனது வயிற்றுப்போக்கு நின்று போன காக்காவும் திரும்பி வந்து வேலையில் கலந்து கொண்டார் நிலக்கடலையா வயிற்றுப்போக்கு மருந்து நிகழ்கால மருத்துவப்படி நிலக்கடலை வயிற்றுப்போக்கை மிகவும் அதிகரிக்கும் அதை குணப்படுத்தாது பாபாவின் மொழிகளே இந்த விஷயத்திலும் மற்ற விஷயங்களிலும் உள்ள உண்மையான சிகிச்சை ஹர்தாவை சேர்ந்த தத்தோபந்த் ஹர்தாவிலிருந்து வந்த தத்தோபந்த் என்னும் பெருந்தகை பதினான்கு ஆண்டுகளாக வயிற்று வழியால் அல்லலுற்றார் எந்தவித சிகிச்சையும் அவருக்கு எந்த பலனையும் அளிக்கவில்லை பின்னர் பாபா பார்வையாலேயே வியாதியை குணப்படுத்துகிறார் என்று அவரின் புகழை கேள்விப்பட்டு சிறடிக்கு ஓடி வந்து பாபாவின் பாதங்களில் வீழ்ந்தார் பாபா அவரை அன்புடன் நோக்கி ஆசீர்வாதங்கள் அளித்தார் பாபா தமது கரத்தை அவர் தலையின் மீது வைத்து ஆசிர்வாதத்தையும் உதியையும் அளித்த பின் அவர் குணமடைந்தார் அதற்கப்பால் இந்த வியாதியை பற்றி எந்தவித தொந்தரவும் இல்லை இந்த அத்தியாயத்தின் முடிவில் மூன்று நிகழ்ச்சிகள் அடிக்குறிப்பில் காணப்படுகின்றன ஒன்று மாதவ்ராவ் தேஷ்பாண்டே மூல வியாதியால் அலலுற்றார் பாபா அவருக்கு சோனமுகியின் அதாவது சூரத்தாவாரை மிதமான பேதி மருந்து கஷாயத்தை தேர்ந்து கொடுத்தார் அது அவரை குணமாக்கியது இரண்டு ஆண்டுகளுக்குப் பின் இந்த தொந்தரவு மீண்டும் தலையெடுத்தது மாதவராவ் பாபாவை கலந்தாலோசிக்காமல் அதே மருந்தை உட்கொண்டார் பெருமளவிற்கு இது வியாதியை அதிகப்படுத்தியது ஆனால் பின்னர் அது பாபாவின் அருளால் குணமாக்கப்பட்டது இரண்டு கங்காதர் பந்தி என்ற காகா மகாஜனியின் அண்ணன் பல ஆண்டுகளாக வயிற்று வலியால் அவதேற்றிக் கொண்டிருந்தார் பாபாவின் புகழை கேள்விப்பட்டு சீரடிக்கு வந்து தன்னை குணமாக்கும்படி வேண்டிக் கொண்டார் பாபா அவரின் வயிற்றை தொட்டு கடவுள் குணமாக்குவார் என்று கூறினார் அதை முதற்கொண்டு அவருக்கு வயிற்று ஏதுமில்லை அவர் முழுவதுமாக குணமாக்கப்பட்டார் மூன்று ஒருமுறை நானா சாஹிப் சாந்தோர்கரும் கடுமையான வயிற்று வழியால் அலருற்றார் இரவு பகல் முழுவதும் அவரால் இருப்பு கொள்ள முடியவில்லை டாக்டர்கள் ஊசி போட்டும் பலனளிக்கவில்லை பின்னர் அவர் பாபாவை அணுகினார் பின் அவர் அவரை பர்பி என்ற இனிப்பு பண்டத்தை நெய்யுடன் உண்ணச் சொன்னார் இந்த செயல்முறையை பின்பற்றியதும் அவர் முழுக்க குணமடைந்தார் பாபாவின் சொற்களும் கருணையுமே பல்வேறு வியாதிகளை நிரந்தரமாக குணப்படுத்திய உண்மையான மருந்து என்று இந்த கதைகள் நமக்கு காட்டுகின்றன மருந்துகளோ மாத்திரைகளோ அல்ல ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ஓம் ஷைராம்